Hi friends, welcome to Tamilflavours. Daily vengayam வெட்டும்போது அழுதுட்ருக்கீங்களா? ஸோ இனி vengayam வெட்டும்போது அழ வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு ஒரு 4 விதமான டிப்ஸ் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்கலாம். ஆல்ரெடி vengayam வந்து தோல் எடுத்து உரிச்சு வச்சுருக்கேன். டிப் நம்பர் 1 பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி தோல் உரிச்ச வெங்காயத்தை ஒரு சின்ன பவுலில் கொஞ்சமாக தண்ணி வச்சு அந்த தண்ணியில் ஒரு 2 நிமிஷம், இது ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். டிப் நம்பர் 2 பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு வெங்காயத்தை எடுத்துகிட்டு அதில் இந்த மேல் பாகத்தை இந்த மாதிரி ரவுண்டாக சர்க்குலர் மோஷனில் நம்ம வந்து cut பண்ணி எடுத்துடலாம். ஸோ இந்த வெள்ளை பாகத்தை cut பண்ணி எடுத்துட்டு நம்ம ஸ்கின்னை பீல் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த மேலே உள்ள பாகத்தை cut பண்ணி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு கண் எரிச்சல் வந்து இருக்காது. இந்த மாதிரி நம்ம அதோட ஸ்கின்னை வந்து பீல் பண்ணி எடுத்துக்கலாம். கீழே உள்ள பாகத்தையுமே cut பண்ணி எடுத்துடலாம். இதான் பார்த்தீங்கன்னா டிப் நம்பர் 2. டிப் நம்பர் 3 என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மாதிரி தோல் எடுத்த வெங்காயத்தை வந்து ரெண்டாக cut பண்ணிக்கலாம். ரெண்டாக cut பண்ணிவிட்டு இதை வந்து லைட்டாக இந்த வெங்காயத்தை நீங்கள் தண்ணியில் இந்த மாதிரி போட விரும்பலை, டேஸ்ட் போயிடும்னு நினச்சிங்கன்னா லைட்டாக தண்ணியில் டிப் பண்ணி இந்த மாதிரி ஒரு 2 செகண்ட் ரப் பண்ணி காத்தாட வச்சுட்டிங்கன்னா வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து cut பண்ணிக்கலாம். ஸோ அப்பவும் உங்களுக்கு கண்ணில் கண்ணீர் வராது. ஸோ இன்னொரு டிப் பார்த்தீங்கன்னா, வெங்காயத்தை ரெண்டாக cut பண்ணிவிட்டு ரன்னிங் வாட்டரில் இந்த மாதிரி ஒரு 2 செகண்ட் மட்டும் ரப் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு கண்ணில் கண்ணீர் வர வாய்ப்பில்லை. vengayam cut பண்ணும்போது எப்போவுமே முக்கியமான விஷயம் நம்ம சட்டு சட்டுன்னு cut பண்ணணும். ஸோ எப்போவுமே நம்மளோட நைஃபோட எட்ஜஸ் வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கிற நைஃப் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரொம்ப சூப்பராக எவ்வளோ ஈஸியாக ஒரு 4 டிப்ஸ் வந்து பார்த்துருக்கோம் இன்றைக்கி. vengayam எப்படி சட்டுன்னு cut பண்ணுறது, கண்ணீர் வராமல் எப்படி ஈஸியாக வந்து நீங்கள் vengayam வீட்டில் cut பண்ணலாம் அப்படிங்கிற டிப்பை வந்து நம்ம பார்த்துருக்கோம். தண்ணியில் போட விருப்பம் இல்லாதவங்க நீங்கள் வந்து நல்லா காத்தாட உள்ள இடத்துல வந்து உட்காந்து onion வந்து cut பண்ணலாம். மேக்ஸிமம் எல்லார் வீட்லேயும் கிச்சனில் வந்து அவுட்லெட் ஒரு டோர் இருக்கும் இல்லையா, அது பக்கத்தில் உட்காந்து நீங்கள் வந்து cut பண்ணலாம். இல்லை விண்டோஸ் பக்கத்தில் உட்காந்து நீங்கள் onion வந்து cut பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு கண்ணெரிச்சல் இருக்காது. இந்த மாதிரி இந்த 4 டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு கண்ணெரிச்சல் இருக்காது. தண்ணியில் போட வேண்டாம் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அந்த மேல் பாகத்தை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு வெங்காயத்தை தோல் உரித்து ஒரு 2 செகண்ட் அப்படியே வச்சுட்டு cut பண்ணி அதுக்கப்புறமா நீங்கள் cut பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த டிப் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எங்களோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாமே எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங்.